Praise the Lord. மீண்டும் உயிர்ப்பிக்கும் வார்த்தை வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா 12:3. நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோடே தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். ரட்சிப்பு என்றால் என்ன? ரட்சிப்பு என்பது மீட்பது, காப்பது மற்றும் விடுவிப்பது. இயேசு ஏன் நம்ம கிட்ட வரணும்? நம்மளுடைய பாவ சாபத்திலிருந்து நம்மளை மீட்கிறதுக்கும், சாத்தான் நோய் நொடிகளிலிருந்து நம்மளை காக்கிறதுக்கும், கட்டுகள் இன்று மரண கட்டுகளிலிருந்து நம்மளை விடுவிக்கிறதுக்குமே இயேசு நம்மக்கிட்ட வந்தார். எதற்காக அவர் உயிர் தெழுந்தார்? யோவான் எழுதின சுவிசேஷம் 3:16 இப்படியாக சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும் படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். நித்திய ஜீவன் அளிப்பதற்கே அவர் நம்மிடம் மீண்டும் உயிர் தெழுந்து வந்தார். இங்கே உலகத்திலிருந்து மரித்த பின்பும் நமக்கு இன்னொரு வாழ்வு பரலோகத்தில் இருக்குது. ஸோ அந்த பரலோகத்திற்கு கூட்டி சேர்க்கவே பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக இந்த உலகில் ஜெனிப்பித்து அவர் சிலுவையில் அறையுண்டு மீண்டும் உயிர் தெழுந்து நமக்காக கொடுத்திருக்கிற வெளியேற பெற்ற ரட்சிப்பை நம்ம காத்துக்கொள்ளணும். அதே மாதிரி இன்னும் ரட்சிக்கப்படாத அநேக ஜனங்களுக்கு நம்ம போய் சுவிசேஷம் சொல்லணும். அதாவது இயேசு ஏன் பிறந்தார், எதற்காக வந்தார், நமக்காக என்ன பண்ணார் என்பதை தெரியாதவங்களுக்கும் நம்ம தான் எடுத்து சொல்லணும். இயேசு எப்படிப்பட்டவர், எவ்வளவு அன்பானவர் என்பதை நம்ம ருசி பார்த்துருக்கோம். நான் அதே மாதிரி இன்னும் ருசிக்காத அநேக ஜனங்கள் இருக்காங்க. அவங்களிடம் இயேசு ஏன் பிறந்தார், ஏன் வந்தார் என்பதை நம்ம அவங்களுக்கு தெரியப்படுத்துவோம். அவங்களும் இயேசுவின் அன்பை ருசி பார்க்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.